Hello friends, welcome to Kalvi TV. So இந்த எபிசோடில் நம்ம ஜனவரி மந்தோடைய ஸ்போர்ட்ஸ், ஸோ விளையாட்டுகளில் முக்கியமாக என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த ரெண்டு டாப்பிக்கை தான் நம்ம இதில் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் டிராஃபி. சந்தோஷ் டிராஃபி அப்படிங்கிறது தமிழ்நாடு இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஃபுட்பால், ஒரு மிக முக்கியமான ஃபுட்பால் கப்பு தான் என்னென்னா சந்தோஷ் டிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஃபுட்பால் கப்பு 2025ஆம் ஆண்டுக்கு 2024ஆம் ஆண்டுக்கான சந்தோஷ் டிராஃபி போட்டி வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா கோவாவில். ஓகேவா? ஸோ கோவாவில் இந்த போட்டி வந்து நடந்துச்சு. இது வந்து 33வது எடிஷன். இந்த போட்டியோடைய ஃபைனலில் கேரளாவும் வெஸ்ட் பெங்கால், ஸோ கேரளாவுடைய ஃபுட்பால் டீமும் வெஸ்ட் பெங்காலுடைய ஃபுட்பால் டீமும் வந்து விளாண்டுருந்தாங்க. ஸோ இதில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா வெஸ்ட் பெங்காலுடைய ஃபுட்பால் டீம் வந்து இந்த 33வது சந்தோஷ் டிராஃபி போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளாக சந்தோஷ் டிராஃபி போட்டி அப்படிங்கிறது எதுக்காக, எந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக உள்ளதுன்னு கேட்பாங்க. இது கால்பந்து ஃபுட்பால் ரிலேட்டடாக உள்ளது. 2024 சந்தோஷ் டிராஃபி போட்டி யார் வெற்றி பெற்றிருக்கா? வெஸ்ட் பெங்கால் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரீசெண்டாக ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில பார்டர் கவாஸ்கர் டிராஃபி போட்டி வந்து நடந்துச்சு. இந்த போட்டியில் இந்தியாவுடைய பவுலர் ஜஸ்பிரித் பும்ரா இருக்கார் இல்லையா, இவர் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணியிருக்காரு. என்ன சாதனை அப்படின்னா டெஸ்ட் போட்டியில் மிக குறைந்த போட்டியில், டெஸ்ட்டில் மிக குறைந்த போட்டியில் 200 விக்கெட் எடுத்து சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அதாவது அதிவேகமாக 200 விக்கெட் எடுத்த நபர் அப்படிங்கிற சாதனையை யார் பண்ணியிருக்கா? ஜஸ்பிரித் பும்ரா வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த சாதனை யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இந்தியாவுடைய வேகப்பந்து வீச்சாளரான முகமது சமி. முகமது சமி வந்து மிக குறைந்த போட்டியில் 200 விக்கெட் எடுத்த வீரர் அப்படிங்கிற, மிக குறைந்த டெஸ்ட் போட்டியில் 200 டெஸ்ட் விக்கெட் எடுத்த வீரர் அப்படிங்கிற சாதனை வந்து வச்சிருந்தாரு. ஸோ இப்போ பும்ரா அவர்கள் வெறும் 44 டெஸ்ட் போட்டியில், எத்தனை? வெறும் 44 டெஸ்ட் போட்டியில் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா 200 விக்கெட் வந்து எடுத்திருக்காரு, எடுத்து சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அடுத்து தேவ்ஜித் சைக்கியா. ஸோ தேவ்ஜித் சைக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னாள் அசாமை சார்ந்த கிரிக்கெட் வீரர், அசாமை சார்ந்த ஒரு கிரிக்கெட் வீரர் யார் அப்படின்னா தேவ்ஜித் சைக்கியா. இவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிசிசிஐ இருக்கு இல்லையா, பிசிசிஐயோடைய செக்ரட்டரியா நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ பிசிசிஐயோடைய செயலாளரை யாரை நியமனம் பண்ணியிருக்கா? தேவ்ஜித் சைக்கியா அவர்கள் நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன் வந்து இந்த நியமனம் பண்றாங்க அப்படின்னா 2024 டிசம்பர் மாதம் பிசிசிஐயோடைய செயலாளராக இருந்த ஜெய்ஷா அவர்களை என்ன பண்ணிட்டாங்க, ஐசிசியோடைய தலைவராக வந்து நியமிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு மாதம் வந்து இந்த பிசிசிஐயுடைய செயலாளர் போஸ்ட்டுக்கு வந்து வேக்கண்ட்லேயே வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ பிசிசிஐயுடைய செயலாளராக யாரை நியமிச்சிருக்காங்க? தேவ்ஜித் சைக்கியா. யாரு? ஸோ தேவ்ஜித் சைக்கியா அப்படிங்கிற நபரை வந்து நியமிச்சிருக்காங்க. பிசிசிஐயுடைய தலைவர் யார் அப்படின்னா ரோஜர் பின்னி. ஸோ ரோஜர் பின்னி அவர்கள் தான் வந்து பிசிசிஐயுடைய தலைவராக இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிசிசிஐயுடைய செயலாளர் யார் இருந்தா ஜெய்ஷா அவர்கள் வந்து இருந்தாங்க. இப்போ ஜெய்ஷா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அவர்கள் வந்து ஐசிசியோடைய தலைவராக வந்து போயிட்டாங்க. ஜெய்ஷா அவர்கள் தான் வந்து ஐசிசியோடைய யங்கஸ்ட் பிரசிடென்ட், மிக குறைந்த வயதில் ஐசிசியோடைய பிரசிடென்டான நபர் யாரு? ஜெய்ஷா அவர்கள். அடுத்து ஐபிஎல் போட்டிலேருந்து எக்கச்சக்கமான கேள்வி வந்து கேட்குறேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஒரு எக்ஸாம் வந்து நடந்துச்சு. அந்த எக்ஸாமில் என்ன கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா 2024 சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட கேப்டன் யார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால நீ வரக்கூடிய எக்ஸாமில் ஐபிஎல் சம்பந்தமான சில கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் தான் வந்து 2024 ஐபிஎல் ஆக்ஷனில் இரண்டாவது அதிகபட்ச விலை. ஸோ முதல் டாப் விலைக்கு வந்து போனது யார் அப்படின்னா ரிஷப் பந்த் அவர்கள். கிட்டத்தட்ட 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பந்த் வந்து ஏலத்துக்கு வந்து போயிருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக 26.75 கோடி, 26.75 கோடிக்கு வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் பஞ்சாப் அணி வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ பஞ்சாப் அணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களை பஞ்சாப் அணியோடைய கேப்டனாக அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிக் பாஸ் ஈவெண்ட்ல தான் வந்து இந்த அறிவிப்பு வந்து பண்ணியிருந்தாங்க. இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பவுலர், இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஃபாஸ்ட் பவுலராக இருக்கக்கூடிய ஹர்ஷ்தீப் சிங்கா இருக்காரு இல்லையா, இந்த ஹர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு மிக முக்கியமான சாதனை வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி T20 international போட்டியில் அதிகமான விக்கெட் வாங்கின நபர், இந்தியாவில இருந்து T20 international போட்டியில் அதிகமான விக்கெட் வாங்குற நபர் அப்படிங்கிற சாதனை யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா சாகல் அவர்கள்கிட்ட வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த சாதனையை யார் முறியடிச்சிருக்கா? ஹர்ஷ்தீப் சிங் வந்து முறியடிச்சிருக்காரு. இப்போ கரண்ட்ல T20 international T20 cricket போட்டியில் இந்தியாவில இருந்து யாரு அதிகமான விக்கெட் வந்து எடுத்திருக்கா அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங் அவர்கள் தான் வந்து அதிகமான விக்கெட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து இப்போ ரீசெண்டாக ஐசிசி உமன் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஐசிசி உமன் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. இந்த உமன் சாம்பியன்ஷிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுடைய பெண்கள் கிரிக்கெட் அணி உமன்ஸ் ஐசிசி வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டி வந்து வெற்றி பெற்றாங்க. ஸோ இது ஆஸ்திரேலியாவுடைய பெண்கள் அணி வின் பண்ணக்கூடிய மூன்றாவது டைட்டில். ஸோ தொடர்ந்து 3 ஆண்டுகளாக ஐசிசி உமன் சாம்பியன்ஷிப் போட்டி யாரு தான் வெற்றி பெற்றிருக்கிட்டு இருக்கா? ஆஸ்திரேலியாவுடைய பெண்கள் அணி தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ஐசிசி உமன்ஸ் சாம்பியன்ஷிப் போட்டி யார் தான் வெற்றி பெற்றிருக்கா? ஆஸ்திரேலியாவுடைய பெண்கள் அணி தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ஒடிசா வாரியர். ஸோ ஒடிசா வாரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஹாக்கி டீம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இப்போதான் வந்து women's hockey India league, women's hockey India league அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரீமியர் லீக், எப்படி வந்து ஐபிஎல், ப்ரோ கபடி இந்த மாதிரியான ப்ரீமியர் லீக்லாம் நடக்குதோ அதே மாதிரி பெண்கள் கபடியை ஊக்குவிக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, women's hockey India league, women's hockey India league அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஹாக்கி லீக் போட்டியை இந்தியாவில் 2025ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இதில் முதல் டைட்டில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஒடிசா வாரியர்ஸ். ஒடிசா வாரியர்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரான்ச்சைஸ், எப்படி வந்து சிஎஸ்கே, ஆர்சிபி இந்த மாதிரியான ஃப்ரான்ச்சைஸ் இருக்கும் கிரிக்கெட்டில், அதே மாதிரி பெண்கள் ஹாக்கி போட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரான்ச்சைஸ் தான் என்ன ஒடிசா வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு அணி. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, முதல் பெண்கள் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியை வெற்றி வந்து பெற்றிருக்காங்க. ஸோ இவங்க வந்து யாரை வெற்றி பெற்றாங்க அப்படின்னா Soorma hockey club அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டீமை 2-1 அப்படிங்கிற கோல் கணக்கில் தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ தோற்கடிச்சு ராஞ்சியில் தான் வந்து இந்த ஃபைனல் போட்டி நடக்குது. இதில் யார் வெற்றி பெற்றிருக்கா? ஒடிசா வாரியர்ஸ் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. 23வது நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் 2025 23வது நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடக்க போகுது. இது எங்கே நடக்குது அப்படின்னா இது வந்து சென்னையில். ஸோ சென்னை தான் வந்து என்ன பண்ணுறாங்க, 23வது நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடத்துறாங்க. இது சென்னையில் இருக்கக்கூடிய நேரு உள் விளையாட்டு அரங்கம் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து இந்த போட்டி நடந்துச்சு. ஸோ இதுக்கான இந்த போட்டிக்கான லோகோ, இதுக்கான அந்த மேஸ்கட் எல்லாத்தையுமே வந்து ஜனவரி மாதம் 2025 அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், 23வது நேஷனல் பேரா அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடந்துச்சு அப்படின்னா சென்னையில் இந்த போட்டி வந்து நடந்துச்சு. தமிழ்நாடு தான் வந்து இந்த போட்டியை ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டென்னிஸ் போட்டி. ஸோ டென்னிஸ் போட்டியில் உங்களுக்கு வந்து ஒரு 4 முக்கியமான டென்னிஸ் போட்டி நடக்கும். ஒன்று என்ன அப்படின்னா ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டி, யூஎஸ் ஓப்பன் டென்னிஸ் போட்டி, ஃப்ரெஞ்சு விம்பிள்டன் அப்படிங்கிற மாதிரியான இந்த மொத்தம் 4 கிராண்ட் ஸ்லாம் போட்டி நடக்கும். இந்த 4 போட்டியிலையும் யார் வெற்றி பெறாங்க அப்படிங்கிற சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சியில் எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டி வருஷ வருஷம் ஜனவரி மாதம் ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டி அப்படிங்கிற ஒரு டென்னிஸ் போட்டி மிக மிக பிரபலமான டென்னிஸ் போட்டி வந்து ஆஸ்திரேலியாவில் நடக்கும். 2025 ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆண்கள் பிரிவில் யார் வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா ஜானிக் சின்னர். ஸோ ஜானிக் சின்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய வீரர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இத்தாலியை சார்ந்த வீரர். இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஜானிக் சின்னர் வந்து 2025 ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியை வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபைனல் போட்டி வந்து ஜானிக் சின்னர் அவர்களுக்கும் அலெக்சாண்டர் ஜெவ்ரிவ், ஸோ அலெக்சாண்டர் ஜெவ்ரி அவர்களுக்கும் ஜானிக் சின்னர் அவர்களுக்கும் ஃபைனல் போட்டி நடந்திருக்கும். ஸோ இந்த ஃபைனல் போட்டியில் ஜானிக் சின்னர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. அதே மாதிரி பெண்கள் பிரிவில் வந்து டென்னிஸில் நம்பர் 1 வீராங்கனையாக இருக்கக்கூடிய அரினா சபலங்கா அவர்களுக்கும் மேடிசன் கீஸ், யார்? அரினா சபலங்கா, மேடிசன் கீஸ், இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து இறுதிப் போட்டி நடந்துச்சு. ஸோ இதில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேடிசன் கீஸ். யார்? ஸோ மேடிசன் கீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவை சார்ந்த வீராங்கனை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியன் ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஜானிக் சின்னர், அதே மாதிரி பெண்கள் பிரிவில் மேடிசன் கீஸ். இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ரெண்டு பேருடைய பேரையும் ஞாபகப்படுத்திக்கங்க. ஸோ அடுத்து லியோனல் மெஸ்ஸி. ஸோ அர்ஜென்டினாவுடைய football team captain Lionel Messi இருக்கார் இல்லையா, இவருக்கு அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் மெடல், ஸோ அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் மெடல் ஃபார் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விருது. அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் கொடுக்கக்கூடிய பிரசிடென்ட் மெடல் ஃபார் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடல் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? ஒரு மிகப்பெரிய ஃபுட்பால் லெஜண்ட் லியோனல் மெஸ்ஸி அவர்களுக்கு, அர்ஜென்டினாவுடைய கேப்டனாக லியோனல் மெஸ்ஸி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து அஞ்சு பாபி ஜார்ஜ். ஸோ அஞ்சு ஜார்ஜ் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். 2003 வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில், ஸோ 2003 வேர்ல்டு சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து வெண்கல பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த அஞ்சு பாபி ஜார்ஜ் அவர்களை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அத்லெட்டிக் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா, என்னது அத்லெட்டிக் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கூட்டமைப்புக்கு யாரை தலைவராக போட்டிருக்காங்க? அஞ்சு பாபி ஜார்ஜ் அவர்களை தலைவராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸில் வந்து முக்கியமான மெம்பர் யார் அப்படின்னா நீரஜ் சோப்ரா, இந்தியாவுடைய டோக்கியோ ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல், அதே மாதிரி பாரிஸ் ஒலிம்பிக்கில் சில்வர் மெடல் வாங்கினா நீரஜ் சோப்ரா இருக்கார் இல்லையா, அவரை இந்த கமிட்டிக்கு மெம்பராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து கோனேரு ஹம்பி. ஸோ 37 வயதான கோனேரு ஹம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய ஒரு செஸ் வீராங்கனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா won her second woman world rapid chess championship. So நியூயார்க்கில், அமெரிக்காவுடைய நியூயார்க்கில் வேர்ல்டு ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா கோனேரு ஹம்பி அவர்கள். 37 வயதான கோனேரு ஹம்பி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த world rapid chess championship, world rapid chess championship அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் கோனேரு ஹம்பி அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து லக்ஷயா சென், இந்தியாவுடைய பேட்மிண்டன் லக்ஷயா சென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா third place at the King Cup International Badminton Open 10. So பேங்காக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் முதல் இப்போ தான் வந்து கிங் கப் இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டி நடத்துகிறாங்க. ஸோ இதில் இந்தியாவை சார்ந்த லக்ஷயா சென் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து மூன்றாவது இடம், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது இடத்தை இது பண்ணி பிரான்ஸ் மெடல் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து கேரளா வந்து பார்த்தீங்க அப்படின்னா senior national men's handball championship, இந்த கைப்பந்து போட்டி இருக்குல்ல ஹேண்ட்பால் சாம்பியன்ஷிப். ஸோ இந்த 2025 நடந்த senior national men's handball championship போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா முதல் முறையாக கேரளா அணி. ஸோ முதல் முறையாக கேரளா அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபைனல் போட்டி வந்து கேரளாவுக்கும் சண்டிகருக்கும், ஸோ கேரளாவுக்கும் சண்டிகருக்கும் இடையில ஃபைனல் போட்டி வந்து நடந்துச்சு. இதில் கேரளா அணி 34-31 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன மார்ஜினில் சண்டிகர் அணியை வீழ்த்தி யார் கேரளா அணி வந்து சீனியர் நேஷனல் மென்ஸ் ஹேண்ட்பால் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் 2024 ப்ரோ கபடி லீக். எப்படி IPL நடக்குதோ அதே மாதிரி கபடிக்காக உள்ளதான் ப்ரோ கபடி லீக். ஸோ 2024 ப்ரோ கபடி லீக்ல எந்த அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ். யாரு? ஹரியானா ஸ்டீலர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணி தான் வந்து 2024 ப்ரோ கபடி லீக், 2024 ப்ரோ கபடி லீக்ல யார் வெற்றி பெற்றிருக்கா? ஹரியானா ஸ்டீலர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஃபைனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹரியானா ஸ்டீலர் அணிக்கும் பாட்னா பைரேட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு அணிக்கும் நடந்திருக்கும். ஸோ இதில் ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், 2025ல முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ 2025 ஜனவரி 13ஆம் தேதி நியூ டெல்லியில் முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த கோகோ உலகக்கோப்பை போட்டிக்கு யாரை பிராண்ட் அம்பாசிடரா, யாரை வந்து தூதுவராக நியமிச்சிருந்தாங்க அப்படின்னா பாலிவுட் ஆக்டர் சல்மான் கான் இருக்கார் இல்லையா, அவர் தான் என்ன பண்ணியிருந்தாங்க, இந்த கோகோ உலகக்கோப்பை போட்டிக்கு வந்து தூதுவராக நியமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த போட்டி ஆண்களுக்கான உலகக்கோப்பை போட்டியும் நடந்துச்சு, அதே மாதிரி பெண்களுக்கான உலகக்கோப்பை போட்டியும் வந்து நடந்துச்சு. ஸோ இதில் ஆண்களுக்கான கோகோ உலகக்கோப்பை போட்டியிலையும் சரி, பெண்களுக்கான கோகோ உலகக்கோப்பை போட்டியிலையும் சரி இந்தியாவுடைய கோகோ அணி வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போதான் முதல் முதல்ல கோகோ உலகக்கோப்பை போட்டி நடத்துறாங்க, அதுவும் இந்தியாவில் நடத்துறாங்க. அதில் யார் வெற்றி பெற்றிருக்கா? ஆண்கள் அணியிலையும் சரி பெண்கள் அணியிலையும் சரி இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. ஆண்களையும் பெண்கள் இவங்க ரெண்டு பேருமே ஃபைனல் போட்டியில் யாரை எதிர்த்து விளையாண்டாங்க அப்படின்னா நேபாள் எதிர்த்து விளையாண்டுருப்பாங்க. ஸோ ரெண்டு இந்தியாவுடைய ஆண்கள் அணி பெண்கள் இவங்க ரெண்டு பேருமே நேபாளை தோற்கடிச்சு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா முதல் கோகோ உலகக்கோப்பை போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து Khelo India winter games. இந்த கேலோ இந்தியா கேம்ஸை பொறுத்தவரை வின்டர் கேம், சம்மர் கேம் அப்படிங்கிற ரெண்டு கேம் நடக்குது. 2025க்கான கேலோ இந்தியா வின்டர் கேம்ஸ் வந்து எங்கே நடக்குது அப்படின்னா மொத்தம் 2 எடிஷனாக நடக்குது. இந்த கேலோ இந்தியா வின்டர் கேம் அப்படிங்கிற 2 எடிஷன் நடக்குது. ஸோ முதல் எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லடாக்ல. ஸோ முதல் எடிஷன் லடாக்ல லேல நடக்குது. இரண்டாவது எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் குல்மார்க், எங்க ஜம்மு காஷ்மீரில் குல்மார்க் அப்படிங்கிற இடத்துல 2025 கேலோ இந்தியா கேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேம்ஸ் வந்து நடக்குது. ஸோ வின்டர் கேம் அப்படிங்கிறதுனால இது எங்கெல்லாம் வந்து பனி இருக்கோ அந்த இடத்துல, ஏன்னா அதில் வந்து இந்த பனி சம்மந்தமான விளையாட்டுகள் நிறையா இருக்கும். ஓகே, ஸோ அதனால எங்கே முதல் எடிஷன் வந்து லடாக்ல, லே லடாக்ல. அதே மாதிரி இரண்டாவது எடிஷன் வந்து காஷ்மீரில் குல்மார்க் அப்படிங்கிற இடத்துல வந்து நடக்குது. முதல் எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 23லேருந்து 27ஆம் தேதி வரை, இரண்டாவது எடிஷன் பிப்ரவரி 22லேருந்து பிப்ரவரி 25ஆம் தேதி வரை நடக்குது. அடுத்து இந்தியாவுடைய கிராண்ட் மாஸ்டர் இனியன் பன்னீர்செல்வம், இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான கிராண்ட் மாஸ்டராக இருக்கக்கூடிய இனியர் பன்னீர்செல்வம் வந்து 9th Johor international open chess tournament. So மலேசியாவில் நடக்கக்கூடிய 9வது இன்டர்நேஷ்னல் ஓப்பன் செஸ் டோர்னமெண்ட்டில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு முக்கியமான chess grand master Iniyan Panneerselvam அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேவா, எந்த tournament? 9th Johor international chess championship வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேவா, ஸோ இது வந்து எங்கே நடந்துச்சு அப்படின்னா மலேசியாவில். ஸோ மலேசியாவில் இருக்கக்கூடிய ஜொகூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இந்த போட்டி வந்து நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி இவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, ஸோ சென்னை ஓப்பன் டென்னிஸ் போட்டியிலையும் வந்து வெற்றி பெற்றிருந்தார். இப்போ இந்த ஜொகூர் இன்டர்நேஷனல் ஓப்பன் செஸ் போட்டியிலையும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அடுத்து இந்தியன் ஓப்பன் 2025 இந்தியன் ஓப்பன் போட்டி வந்து நடந்த ஜனவரி மாதம். இந்த இந்தியன் ஓப்பன் போட்டியில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துடலாம். ஸோ முதல்ல ஆண்கள் பிரிவில், 2025 இந்தியன் ஓப்பன் போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றா அப்படின்னா விக்ரோத் அக்சல்சன். விக்ரோத் அக்சல்சன் அப்படிங்கிற டென்மார்க்கை சார்ந்த வீரர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அதே மாதிரி பெண்கள் பிரிவில் ஆன்சி யங், கொரியாவை சார்ந்த ஆன்சி யங் அப்படிங்கிறவங்க இதில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ஆண்கள் இரட்டையர் பிரிவில் வந்து நூர் இசுமுதீன், அதுக்கடுத்து ஜோரி ஃபேஸ் அப்படிங்கிறவங்க. அதே மாதிரி பெண்கள் இரட்டையர் பிரிவில் அரிசா இக்ராசா, அதுக்கப்புறம் அயங்கா சுக்னோவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பானை சேர்ந்து 2 பேரும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இது அந்த அளவுக்கு முக்கியம் கேட்டால் ஜஸ்ட் வந்து ஆண்கள் பிரிவு, பெண்கள் பிரிவு, இது ரெண்டுலையும் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ஜனவரி மாதம் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்க்கான அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ்க்கான அவார்டு வந்து கொடுப்பாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான அவார்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் சில கேட்டகரி இருக்குது. அதில் முதல் கேட்டகரி என்ன அப்படின்னா மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது. என்ன award? Major Dhyan Chand Khel Ratna award அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிக முக்கியமான அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த அவார்டு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக கொடுப்பாங்க அப்படின்னா கடைசி ஒரு 4 வருஷத்தில், லாஸ்ட்டாக ஒரு 4 வருஷத்தில் இன்டர்நேஷ்னல் விளையாட்டு போட்டிகள், ஸோ இன்டர்நேஷ்னல் போட்டிகள் இருக்கு இல்லையா, இதில் யார் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களோ, யார் வந்து மிகப்பெரிய சாதனைகள், மிகப்பெரிய மெடல்ஸ்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கப்படுற அவார்டுக்கு பேர் தான் என்னன்னா மேஜர் தயான்சந்த். இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான ஹாக்கி வீரர் தயான்சந்த் இருக்கார்ல, அவருடைய பேரில் என்ன பண்ணுறாங்க, இந்த மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த அவார்டோட பேர் வந்து ராஜீவ்காந்தி கேல் ரத்னாவாக இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக தான் நம்ம மத்திய அரசாங்கம் வந்து இதோட பேரை தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இந்த ஆண்டு இந்த அவார்டு வந்து மொத்தம் 4 பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சார்ந்த டி குகேஷ் அவர்களுக்கு, தமிழ்நாட்டை சார்ந்த டி குகேஷ் அவர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செஸ் கிராண்ட் மாஸ்டர், செஸ் வீரர் தான் யாருன்னா டி குகேஷ். இவர் என்ன சாதனை பண்ணியிருந்தார் அப்படின்னா மிக குறைந்த வயசுல, ஸோ 18 வயசுல வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ மிக குறைந்த வயசுல வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியை வெற்றி பெற்றது யாருன்னா குகேஷ், டி குகேஷ் அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதனால இவருக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய ஹாக்கி டீம் கேப்டன், இந்தியாவுடைய hockey team captain Harmanpreet Singh, இந்தியாவுடைய ஹாக்கி டீம் கேப்டன் ஹரம்பிரீத் சிங் இருக்கார் இல்லையா, இவருக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்கன்னா இவருக்கும் வந்து கேல் ரத்னா அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இவர் தான் வந்து இந்தியாவுடைய ஹாக்கி டீம் கேப்டனாக இருந்தார். இவர் பண்ண சாதனை என்ன அப்படின்னா 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடந்துச்சு இல்லையா, இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இந்தியாவுடைய ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. 3ஆம் இடம் பிடிச்சி வெண்கல பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ அதனால யாருக்கு, ஹரம்பிரீத் சிங் அவர்களுக்கு இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன்குமார். இவர் இந்தியாவுடைய ஒரு மிக முக்கியமான பேரா அத்லட்டிக் வீரர். இவர் வந்து ஹை ஜம்ப் பண்ணக்கூடியவர், பேரால ஹை ஜம்ப் பண்ணக்கூடியவர். 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இவர் வந்து தங்கப்பதக்கம், பாரிஸ் பேரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வந்து வெற்றி பெற்றிருந்தார். ஸோ அதனால பிரவீன்குமார் அவர்களுக்கும் என்ன பண்றாங்க, இந்த தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வீராங்கனை மனு பாக்கர் அவர்கள். ஸோ மனு பாக்கர் வந்து இந்தியாவுடைய ஷூட்டர், இந்தியாவுடைய துப்பாக்கி சுடும் வீராங்கனை. இவங்க என்ன சாதனை பண்ணாங்க அப்படின்னா 2024 பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில இவங்க 2 மெடல் வந்து வாங்கியிருப்பாங்க. துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 2 மெடல் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ இண்டிவிஜுவல் கேட்டகரியில் ஒரு மெடல் வாங்கியிருப்பாங்க. அதே மாதிரி துப்பாக்கி சுடுதலில் கலப்பு இரட்டையர் பிரிவு அப்படிங்கிற பிரிவு இருக்குது. அந்த பிரிவுலையும் இவங்க வந்து மெடல் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் இந்த 4 நபர்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த மனுபாக்கரை பொறுத்தவரை இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மனுபாக்கர் அவர்கள் தான் வந்து 2024 பாரிஸ் ஒலிம்பிக்குடைய நிறைவு விழாவில் இந்தியாவுடைய கொடியை ஏந்தி சென்றவர்கள். ஓகேவா? ஸோ மனுபாக்கர், அதுக்கப்புறம் வந்து ஸ்ரீஜேஷ், ஸோ PR Sreejesh, இவங்க 2 பேரும் தான் வந்து இந்தியாவுடைய கொடியை க்ளோசிங் செரிமோனி அப்போ பாரிஸ் ஒலிம்பிக்கில் க்ளோசிங் செரிமோனி அப்போ எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாங்க. ஸோ அதனால் யார் யாருக்கு? டி குகேஷ், ஹரம்பிரீத் சிங், அதுக்கடுத்து பிரவீன்குமார், மனு பாக்கர், இந்த 4 பேருக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த 4 பேர் பேரை கொடுத்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இவங்க கொடுத்து இவங்க வந்து எந்த ஸ்போர்ட்ஸ் தொடர்புடையவங்க, இவங்க வந்து எந்த விளையாட்டோட தொடர்புடையவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேள்வி கேட்கலாம். ஓகே, ஸோ அடுத்து முக்கியமான அவார்டு என்னன்னா அர்ஜுனா அவார்டு. என்ன அவார்ட்? ஸோ இந்த அர்ஜுனா அவார்ட்லேயே வந்து 2 கேட்டகரி இருக்குது. அர்ஜுனா அவார்டில் லைஃப் டைம் கேட்டகரி இருக்குது, அதே மாதிரி வந்து நார்மல் கேட்டகரியும் இருக்குது. இந்த அர்ஜுனா அவார்டு வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு. ஸோ அர்ஜுனா அவார்டு வந்து ரிட்டையர்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு. இப்போ ரிட்டையர்ட் ஆகி அவங்க ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட்ஸ்க்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மாதிரியான ரிட்டையர்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்காக கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்ன, அர்ஜுனா அவார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவார்டு. ஸோ 2024 அர்ஜுனா அவார்டு வந்து யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சுசா சிங்கா. யாருக்கு? சுசா சிங். ஸோ சுசா சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து ஒரு அத்லட், இவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முரளிகாந்த் ராஜாராம் பேத்கர். ஸோ யாரு? முரளிகாந்த் ராஜாராம் பேத்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருக்கும் இந்த அவார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ஒரு பேராஸ்விம்மர். பேராஸ்விம்மர் அப்படின்னா ஸ்விம்மிங், இந்த பேரா ஒலிம்பிக் போட்டி இருக்கு இல்லையா, மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டி. ஸோ அதில் ஸ்விம்மிங் பண்ணக்கூடிய நபர் தான் யாருன்னா முரளிகாந்த் ராஜாராம் பெட்கர். ஸோ இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இவருக்கு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான அவார்டு வந்து துரோணாச்சாரியா அவார்டு. இந்த பேரை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கலாம். இந்த துரோணாச்சாரியா அவார்டு அப்படிங்கிறது யாருக்காக கொடுக்கப்படுறதுன்னா பெஸ்ட் கோச்சஸ்க்காக கொடுக்கப்படுறது. எந்தெந்த கோச்சஸ் எல்லாமே அவங்க ட்ரெயின் பண்ண நபரை இன்டர்நேஷனல் போட்டியில் இல்லை முக்கியமாக நேஷனல் போட்டியில் வெற்றி பெற வைக்கிறாங்களோ அந்த மாதிரியான கோச்சஸ்க்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் என்னன்னா துரோணா அவார்டு, துரோணாச்சாரியா அவார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அவார்டு. இதில் மொத்தம் 2 கேட்டகரி இருக்குது. ஒன்று லைஃப் டைம் கேட்டகரி, அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா regular category. So life time கேட்டகரியில் யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முரளிதரன். ஸோ பேட்மிண்டன் கோச்சாக இருக்கக்கூடிய முரளிதரன் அவர்களுக்கு துரோணாச்சாரியா அவார்டு லைஃப் டைம் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆர்மண்டோ ஆங்கிலோ கொலாக்கோ, ஸோ ஆர்மண்டோ ஆங்கிலோ கொலாக்கோ அப்படிங்கிற இந்த ஒரு ஃபுட்பால் வீரருக்கும் வந்து அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுட்பால் கோச்சுக்கும் வந்து அவார்டு கொடுத்தாங்க. ஒரு 2 பேருக்குமே லைஃப் டைம் கேட்டகரியில் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலர் கேட்டகரியில் சுபாஷ் ராணா, பேராசூட்டர் சுபாஷ் ராணா, அதே மாதிரி தீபாலி தேஷ்பாண்டே இவங்களோட ஷூட்டிங், சந்தீப் சவாங் ஹாக்கி இவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஷ்டிரிய கேல் புரோஸ்தான் புரஸ்கர் அவார்டு, ராஷ்டிரிய கேல் புரோஸ்தான் புரஸ்கர் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ஆர்கனைசேஷனுக்கு யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸ் எந்த ஆர்கனைசேஷன்லாம் வந்து ஊக்குவிக்கிறோம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு. ஸோ இதில் physical education foundation of India என்னது physical education foundation of India அப்படிங்கிற இந்த அமைப்புக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ராஷ்டிரிய கேல் புரஸ்தார் புரஸ்கர் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ட்ராஃபி அப்படிங்கிற இது வந்து காலேஜஸ்க்கு இடையில நடக்கக்கூடிய போட்டியில் வெற்றி பெறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு. ஸோ இதில் இந்த ஆண்டு வந்து யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னா லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி முதல் இடத்துலையும், அடுத்த ரெண்டாவது இடம் வந்து குருநானக் தேவ் யூனிவர்சிட்டி, அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய குருநானக் தேவ் யூனிவர்சிட்டி இரண்டாம் இடமும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முடியுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்பந்தமான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரை அவார்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 2025 யார் யாருக்கு என்னென்ன அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியே வந்து 2025 ஜனவரி மாதம் எக்கச்சக்கமான விஷயங்கள் நடந்திருக்கு. அதுதான் நம்ம வந்து நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல ISRO ஒரு மிக பெரிய சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டிசம்பர் 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ISRO SpaDeX அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னது ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி மூன்றே மூன்று நாடுகள் மட்டும்தான். யார் யார்? ரஷ்யா, USA, China. யார் யார்? ரஷ்யா, USA, China. இந்த மூன்று நாடுகள் மட்டும்தான் ஸ்பேடெக்ஸ் இந்த ஸ்பேஸ் டாக்கிங் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போது இந்தியா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நான்காவது நாடாக இந்த ஸ்பேஸ் டாக்கிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இது வந்து விண்வெளியில் செயற்கைக்கோளை இணைக்கிறதுக்கான ஒரு டெக்னாலஜிக்கு பேர் என்னன்னா ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது. இந்த ஸ்பேஸ் டாக்கிங்கில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இரண்டு சேட்டலைட்டை தனித்தனியாக அனுப்புவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10,000 கிலோகிராம் கொண்ட சேட்டலைட் அப்படின்னா அதை ஒரே ஸ்ட்ரெச்சில் லான்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இரண்டு ராக்கெட் மூலியமாக தனித்தனியாக லான்ச் பண்ணி அந்த இரண்டு சேட்டலைட்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணுற டெக்னாலஜிக்கு பேர் தான் என்ன அப்படின்னா இந்த ஸ்பேடெக்ஸ். அந்த ரெண்டு டெக்னாலஜியும் ரெண்டு சேட்டலைட்டையும் ஒன்றா கனெக்ட் பண்ணி ஒரு சேட்டலைட்லேருந்து இன்னொரு சேட்டலைட்டுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் என்ன ஸ்பேஸ் டாக்கிங் அப்படிங்கிறது. ஸோ இப்போ என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ISRO வந்து நாலாவது நாடா, உலகத்திலே வந்து நாலாவது நாடாக இந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஸோ ISRO நாலாவது நாடு. அதே மாதிரி இந்த ஸ்பேடெக்ஸ் மிஷன் வந்து எதில் எந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணாங்க அப்படின்னா PSLV C60, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ராக்கெட்டு PSLV C60 ராக்கெட்டில் தான் வந்து இந்த மிஷனை லான்ச் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் மொத்தம் ரெண்டு சேட்டலைட் இருக்கும். இந்த ரெண்டு சேட்டலைட்டோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று சேசர் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டு, இன்னொன்று டார்கெட். ஸோ சேசர், டார்கெட் அப்படின்னு சொல்லி ரெண்டு சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த ரெண்டு சேட்டலைட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பேஸில் கொண்டு போய் ஜனவரி 12ஆம் தேதி லான்ச் பண்ண டேட் வந்து 30ஆம் தேதி லான்ச் பண்ணியிருப்பாங்க. டிசம்பர் 30 லான்ச் பண்ணியிருப்பாங்க. டிசம்பர் 31 லான்ச் பண்ணியிருப்பாங்க. இதை ஜனவரி 12ஆம் தேதி ஸ்பேஸில் இந்த ரெண்டு சேசர், டார்கெட் இந்த ரெண்டு சேட்டலைட்டையும் வந்து ஒன்றா இது பண்ணி மறுபடியும் பிரித்து என்ன பண்ணாங்க, இந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ISRO complete பண்ணிட்டாங்க. அடுத்து ISRO ஜனவரி மாதம் GSLV F-15 அப்படிங்கிற இந்த ராக்கெட் மூலியமா NVS-02, என்னது NVS-02 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான நேவிகேஷன் சேட்டலைட், ஒரு மிக முக்கியமான நேவிகேஷன் சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இதோடைய சாதனை என்ன அப்படின்னா, இதுதான் வந்து ISRO 100வது லான்ச். ISRO வந்து ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து பண்ண 100வது லான்ச்சுக்கு பேர் என்ன, GSLV F-15. GSLV F-15 ராக்கெட்டில் launch பண்ண NVS-02. NVS-02 அப்படிங்கிறது ஒரு navigation satellite. So already ISRO வந்து நேவிக் அப்படின்னு சொல்லக்கூடிய IRNSS சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா நேவிக்னு சொல்லுவாங்க. இந்த நேவிக் சேட்டலைட் ISRO already launch பண்ணிட்டாங்க. இப்போ அதோடைய ஒரு ஃபாலோ பண்ண சேட்டலைட்டுக்கு பேர் தான் என்னன்னா NVS-02 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ NVS-02 அப்படிங்கிறது தான் ISRO 100வது லான்ச். ஓகே, ஸோ இது வந்து எதில் லான்ச் பண்ணியிருக்காங்க, GSLV F-15, GSLV F-15 அப்படிங்கிற இந்த ராக்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு நம்மளுடைய IIT Madras இருக்காங்க இல்லையா, IIT மெட்ராஸும் மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சரும் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா ப்ராஜெக்ட் விஸ்தார். என்னது? ப்ராஜெக்ட் விஸ்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ப்ராஜெக்டை யார் யார் சேர்ந்து பண்ணியிருக்கா, IIT மெட்ராஸும் அதே மாதிரி நம்மளோட மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சரும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் விஸ்தார் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக உள்ளது அப்படின்னா digitalise India's agriculture extension system and integrate solution from over 1200 agriculture focus start up. So என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய இந்த அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் சிஸ்டத்தை வந்து டிஜிட்டலைஸ் பண்ணுறதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் பேர் தான் என்னன்னா விஸ்தாரா அப்படிங்கிறது. ஸோ இது யார் யார் நம்மளுடைய IIT மெட்ராஸும் மினிஸ்ட்ரி ஆஃப் அக்ரிகல்ச்சரும் சேர்ந்து பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போது ரீசெண்டாக இந்தியாவுக்கு வந்து யார் வருகை தந்திருந்தா அப்படின்னா மைக்ரோசாஃப்டோடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய சத்ய நடலா. மைக்ரோசாஃப்டோடைய சிஇஓவாக இருக்கக்கூடிய சத்ய நடலா இருக்கார் இல்லையா, இவர் இந்தியாவுக்கு வந்து வந்திருந்தார். அப்போது நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடையும் அதே மாதிரி நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஐடியோடையும் வந்து இவர் டாக் வந்து நடத்தியிருந்தார். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா இந்தியாவுடைய இந்தியா ஏஐ மிஷன், இந்தியாவுடைய இந்தியா ஏஐ மிஷனும் மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து இந்தியாவில் ஏஐ டெவலப் பண்ணுறதுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட போகிறாங்க. யார் யார்? இந்தியா ஏஐ மிஷன், இந்தியாவுடைய இந்தியா ஏஐ மிஷனும் அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து அக்ரிமெண்ட் வந்து போட போகிறாங்க. இந்த அக்ரிமெண்ட்டுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட $3 மில்லியன் வந்து இருக்க போகுது. ஸோ அடுத்து பெங்களூரை சேர்ந்த ஒரு முக்கியமான ஸ்டார்ட் அப் வந்து சூன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏர் டாக்ஸி வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த டாக்ஸி வந்து 2027 தான் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த டாக்ஸியை ஜனவரி மாதம் பெங்களூரில் நடந்த ஒரு முக்கியமான ஷோவில் காமிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு இந்த செஷன் வந்து முடியுது. ஸோ இதோட கண்டினியூஷன் நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.